அடுத்த ஆண்டு புதிய வரிகள் விதிக்கப்படாது. இலங்கையின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவுத் திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க அங்குள்ள இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போதே இந்த விடயத்தை கூறியுள்ளார். விரைவில் எம். கே. சிவாஜிலிங்கத்திற்கு கிடைக்கவுள்ள பதவி! வெகு விரைவில் வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்த் தேசிய பேரவையின் வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் அப்புலிங்கம் உதயசூரியன் தானாக முன்வந்து பதவி விலகல் செய்துள்ளார். இதனூடாக மூத்த அரசியல் தலைவர் எம். கே. சிவாஜிலிங்கம் உறுப்பினராக சபைக்குள் செல்வதற்கான வாய்ப்பினை வழங்கியுள்ளார். மஹிந்தவை சந்தித்தார் ஜீவன் தொண்டமான். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உயர்மட்ட பிரதிநிதிகள் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் மற்றும் நிதிச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் ஆகியோர் நேற்று தங்காலை கோல்டன் இல்லத்தில் சந்தித்துள்ளனர். அரச சேவைக்கு இன்று இரண்டாயிரம் பேருக்கு நியமனம். அரச சேவையில் தரம் மூன்று மேலாண்மை சேவை அதிகாரி சேவைக்கு இரண்டாயிரம் புதிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பொதுச் சேவையில் அவர்களை அதிகாரப்பூர்வமாக இணைத்துக் கொள்ளும் நியமனக் கடிதங்கள் வழங்கும் விழா இன்று அலரி மாளிகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெறவுள்ளது. இருபத்து நான்கு மணி நேரமும் பொய்களை பரப்பும் அனுரவின் அரசாங்கம். அனுரவின் அரசு இருபத்து நான்கு மணி நேரமும் பொய்களை பரப்புகிறது. பொய்களையே கொள்கையாக கொண்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். அரச தரப்பினர் பொய்களாலும் குழப்பங்களாலும் மக்களை ஏமாற்றுவதில் வல்லவர்கள். இவ்வாறான ஏமாற்று செயற்பாடுகளால் தம்மை தக்க வைத்துள்ளனர் என்றும் கூறியுள்ளார். நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திக்கவுள்ள அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என்று அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வெளிநாடு ஒன்றில் சிக்கித் தவிக்கும் முன்னூறு இலங்கை பெண்கள். மத்திய கிழக்கு நாடான குவைத்துக்கு சென்று சிக்கித் தவிக்கும் இலங்கை பெண்களை மீண்டும் அழைத்து வர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கவனம் செலுத்தியுள்ளது. குவைத்தில் பல்வேறு காரணங்களுக்காக செஞ்சிலுவை சங்கத்தால் நடத்தப்படும் தனியார் நிறுவனத்தில் முன்னூறு பெண்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தங்களை உடனடியாக விடுவித்து இலங்கைக்கு அழைத்துச் செல்லுமாறு வெளியிட்டுள்ள காணொளி ஊடக சமூகங்களில் வெளியிட்டுள்ள காணொளி சமூக ஊடகங்களில் கவனத்திற்குள்ளாகியுள்ளதாக பணியகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
பரபரப்பாகும் தமிழகம். கரூர் மாவட்டத்தில் நடந்த தலைவர் கரூர் மாவட்டத்தில் நடந்த தமிழ் வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தை கூட்டத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டு குழந்தைகள் உட்பட நாற்பது பேர் உயிரிழந்தனர். நூற்றிற்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழகத்தையே துயரத்தில் ஆழ்த்திய கரூர் சம்பவம் தொடர்பில் தற்போது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக தமிழக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.